ஹலோ, வணக்கம் அப்பா, எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். சுகமாக இருக்கிறோம் உங்களுக்கு.
ஓகே, பார்க்கவே மங்களகரமாக திருநூறுலாம் வச்சிருக்கிறீங்களா என்ன? சரி, இன்னைக்கு என்ன விசேஷம் அப்பாவுக்கு?
பிறந்த நாள்.
பிறந்த நாளோ?
ம் ம்
சரி, நீங்கள் ஒய்ஃப் என்ன? சரி, என்ன யார் விஷ் பண்ண ஃபர்ஸ்ட் அவருக்கு?
இங்கே மகன் மருமகளெல்லாம்.
எல்லாரும் விஷ் பண்ணியாச்சு. சரி, இந்த உங்களை பர்த்டேன்னு சொல்லி உங்களுக்கு நிறைய கிஃப்டை கொடுத்து உங்களை சந்தோஷப்படுத்திட்டேன். உங்களை முதல்ல சிரிப்பை பார்க்குறதுக்கு அனுப்பியிருக்கிறாங்க.
ஓ
சரி, எதிர்பார்த்துனீங்களா யாரும் செய்வினம்னு சொல்லி?
ஓ இது சொன்னது.
விசி சொன்னதோ? இது விசி செய்யலை, இது வேறு ஒரு ஆக்கள் செய்யுது.
அப்போ
உங்களுக்கு அவ சொல்லியிருக்கலாம், இனி வாரவங்களும் தெரியலை.
ஆ
நாங்கள் வந்து டிலு சர்ப்ரைஸ்லேருந்து வந்திருக்கோம்.
சரி.
அப்போ சந்தோஷமா அப்படி செய்கிறேன்னு சொன்ன சந்தோஷமா?
ஓமாம் ஆமாம், பிரச்சனை இல்லை.
சரி, எங்களுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம் உங்களுக்கு. சரியோ, இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
ஓ வாழ்த்துக்கள்.
இதே போல் சந்தோஷமா நீங்கள் எப்பவும் இருக்கணும் சிரிச்சு கொண்டு. ஒரு கிஃப்டாக பார்ப்போம் என்ன.
ஓ
ஃபர்ஸ்ட்டாக இந்த கேட்க வேணுங்க ரெண்டு பேரும். இருங்க இருங்க, பேசல இருந்து வேணுங்க. ஓகே. ஆ, யாரோட படம் இருக்கு இதில்?
இல்லை, எந்த படம் தான் வச்சிருக்கீங்க என்ன?
ஆ, ஓ, உங்களோட பர்த்டேனா உங்களோட படம் தான் வைப்போம் நாங்கள்.
என்னுடைய படம் தான் இருக்கு.
ஆ, பிரச்சனை இப்போ பிரச்சனை இல்லையா? யாரும் கூட அவரா இருக்கிறார் இதில்? ஆ, உங்களோட ஃபோட்டோ தான் போட்டிருக்கா,
யாருங்க?
ம் அப்பாண்ட.
உங்களை தான் கேட்குறேன். அப்பா என்னன்னு இருக்கு என்ன பாசம் தான் பார்க்க தெரியுது.
ம்
கடைசியாக கேக் கட் பண்ணுவோம் என்ன. சரி, இப்போ சொல்லுங்க யார் செய்திருப்பாங்கன்னு சொல்லி. தெரியலையா?
தெரியல.
எவ்வளோ பேர் உங்களை எத்தனை பிள்ளைகள்?
பிள்ளைகள் பார்க்க போனால் என்ன சொந்தக்காரர் எல்லாரும் பிள்ளைகள் தான் சொல்லிடலாது.
எக்கச்சக்கம் போல. கணவர் இருக்குன்னா இப்போ சொல்லல அதை நேரண்டு சொல்லி
யார் சொந்தக்காரர் யார் பிள்ளைகள்னு சொல்லிடலாது. என்றால் எல்லாம் இந்த காலத்தில்
சொல்லல. அது என்ன உங்களோட ஒய்ஃப் கூட செய்திருக்கலாம், ஒரு வேளை செய்திருப்பீங்களா என்ன?
இவ செகண்ட் பை, அவ முதல் பை இறந்துட்டா.
செகண்ட் ஒய்ஃபா? அதனால இறந்துட்டாவே. ஆ, சரி சரி, யாரா இருக்குமென்று சொல்லி கஷ்டப்பட்டு அனுப்பி இருக்கணும். ஆனா தெரியான்னு சொல்றீங்களே.
என்னை பொறுத்தளவு விஷயம்
விசிதான்
பிஸி பிஸி பிஸி.
வேற செய்ய
விசிதாண்டு உறுதியா நிக்கிறீங்க.
நேற்று
அண்ணா
ஓ வேற செய்யக்கூடிய வேற ஒரு தரம்
அவ தான் படம் அனுப்ப சொல்லி சொன்னவ.
படம் வந்து ஸ்டேட்டஸ்ல போடுறதுக்கு அனுப்ப சொல்லியிருப்பேன் இங்க.
இல்லை, யாராக இருந்தாலும் இது செய்யக்கூடிய ஆட்கள் விஷயம் ஒரு ஆள் தான்.
அப்போ அவ்வளோ நம்பிக்கை உங்களுக்கு.
ம்
விஷயன்றது யார் உங்களுக்கு?
அது இப்படி நான் உங்களை உங்களை போல ஒரு ஒரு சொந்தக்கார பிள்ளைகள்.
ஆ, சொந்தக்கார பிள்ளை உண்டு. ஓகே ஓகே, சரி சரியா. அவ தான் கொடுத்து வச்சவா என்ன இவ்வளோ பேர் இருக்க விஷய சொல்றபடியா.
ம்
அவங்க இருக்கிறா
அவ இத்தாலி.
வெளியில்.
இத்தாலி. ஓ, ரொம்ப பிடிக்குமா உங்களுக்கு?
ஓ, அவக்கும் வேற பிடிக்கும், போவும் அவரை பிடிக்கும்.
ஓ நல்ல பிள்ளை. அவக்கு என்ன பிடிக்கும்?
பார்த்தீங்களா, அம்மாவுக்கு படியா தெரிஞ்சிருக்கு உங்களை பற்றி என்ன.
அவக்கு என்ன பிடிக்கும்?
அதான் சொந்தக்காரண்டு இல்லை, பழகின விதத்துல தெரியுமே நான் யார்
என்னுடைய ந பழங்க
ஓ ஓ
யார் எங்களை பாப்பின மட்டும் சொல்லி
என்னை பொறுத்தவரையில் என்னுடைய பழக்க வழக்கங்கள், எந்த பிள்ளை
பழகின விதம் அது சரிதானே.
பொய் களவுகள் இல்லை, நல்ல மாதிரி.
குட்டிகளை வளர்த்த
கண்டிப்பா
அதால நல்லா பிடிப்பாப்பாரு.
விதங்கள், நடைமுறைகள் அது அவக்கு பிடிக்கும்.
பார்க்கத்து கண்டிப்பா அதால உங்களுக்கு நினைச்சு அனுப்பி இருக்கிறேன்.
நானும் மற்றவருக்கு பிடிக்கத்தக்க மாதிரி தான் நடந்து கொள்வது.
கண்டிப்பா கண்டிப்பா பார்க்கவே தெரியும்.
சில பேருக்கு பிடிக்குது, சில பேருக்கு பிடிக்கல. ஆனால் கூடுதல் கூடுதலாக அவக்கு பிடிக்கும்.
எல்லாருக்கும் எல்லாரையும் பிடிக்காதானே, அப்படி பிடிச்சாது வாழ்க்கை இல்லைன்னு. எங்களையும் சில பேருக்கு பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காது என்ன. நான் கேட்க கடைசியாக கட் பண்ணுவோம், அடுத்த கிஃப்டை பார்ப்போம் என்ன. சரி, உங்களுக்கு இது வேணுமோ வேண்டாமோ?
இது பொன் பொருள் எல்லாம் இனி வைக்கிற கிடமில்லை.
வா, பார்த்தீங்களா? அப்போ தாங்க நான் கொண்டு போகிறேன். ரெண்டு ஏழையும் வேணுங்க. லட்சுமி வந்திருக்காங்க என்ன. குபேரன் வந்து காசோட வந்திருக்கிறார். எவ்வளோ காசு இருக்குமுல்ல இதுல?
இதில் நான் நினைக்கிறேன் பத்து இருக்கு போல இருக்கு.
பத்து இருக்கா? பதினொன்று இருக்கு போல. கொண்ட திருப்பி தாங்க, கூட வச்சுட்டேன் போல இருக்கு. பிடிக்குமா காசு?
ஓ
காசு யாருக்கு பிடிக்காதானே? வாழ்க்கையை காசு தானே தேவை என்ன?
சரியா சொன்னீங்க. இதுதான் இப்போ உலகம். இதுக்காக தானே இவ்வளவு பிரச்சனையே, இதுக்காகத்தான் நடக்கும்.
இவ்வளோ கஷ்டம் இதுதானேண்ண.
இவ்வளோ பிரச்சனை இவ்வளோ சிக்கல் எல்லாம் இதுக்கு.
சொல்லி
உண்மையாக செய்த வந்து யாருன்னு சொன்னா விசியக்கான்னு செய்திருக்கிறா. ஏன்னா நீங்க உறுதியாக தான் இருக்கிறீங்க பாருங்க, உறுதியாக தான் இருக்கிறீங்க. ஸோ செய்தது விசியக்கா தான்.
அந்த பிள்ளைக்கு நான் வேறு எதுவும் செய்ய மாட்டேன். மற்றும்படி என்னுடைய மகள் எந்த மகன், அவனுக்கு ராஜாண்டான்னு சொல்கிறது.
அதான் யார் பேரன்? என்ன பேர்? ஸ்ரீஸ்னாவா?
அவன் லண்டனுக்கு போட்டான்.
ஓ
எந்த என்னோட படிச்ச என்னோட படிச்சவர், என் ஃப்ரெண்டு தான், கேட்டு பாரு.
ராஜா
ஓ ராஜா ஸ்ரீஸ்னா தான் என்னோட படிச்சவர்.
அங்கே அதிகாரி
ஆதி கோயிலடியோ எங்கட ஸ்கூல்லாம் படிச்சவர், என் ஃப்ரெண்டு தானே.
அவன் தான் ஒருக்கா செய்தவன்.
நான் நினைச்சேன் அவரும் செய்ய சான்ஸ் இருக்குன்னு சொல்லி. எரி செய்யறானோ தெரியல என்ன
அவர் போன முறைக்கு முந்தின வருஷம் செய்தவர்.
செய்தவரையா?
ம்
வேலை இதுதான் என் வாழ்க்கையில், என் வாழ்க்கையில இதுதான் ரெண்டாவது.
எனக்கு சொன்னவர் நீ செய்யறான்னு தெரியான்னு சொல்லி வேறு யார்கிட்டயோ கொடுத்து. இது ரெண்டாவது சர்ப்ரைஸ். எனக்கு சொன்னது கிருஷ்ணருக்கு சொன்னது, என்னட்ட செய்யணும்னு கேட்டா எனக்கு தெரியாது நான் செய்யறேன்னு சொல்லி என்று சொன்னது.
ஆஹா,
கண் கலங்குற மேகடுக்கு என்ன இல்லை,
இது பொதுவாக எனக்கு
ஆனால் உசி புள்ளி ஒரு நல்ல புள்ளை எனக்கு தங்கம் தங்க நல்லா.
நல்ல குணம். அவ எல்லாரோடய நல்ல மாதிரி என்ன எல்லாரையும் சந்தோஷப்படுத்தணும்னு நினைக்கிறவா.
ஓ தங்கமான ம் தங்கமான புள்ளை அவ.
கண்டிப்பா இந்த வீடியோஸ் அவ பாப்பா, நீங்க சொல்ல வேண்டிய இதுலன்னு சொல்லணும். இந்த அவங்க அடுத்த கிஃப்ட் இதுலயே தெரியும் உங்களுக்கு பார்த்தாருன்னு சொல்லி நான் முதலே சொல்லிட்டேன். ஆனா இதுலயே தெரியும் உங்களுக்கு.
விஷயமா தான் இருக்கணும்.
விஷயம் அம்மாண்ட பாத்தீங்களா பாசத்தை?
நல்ல பா
சொந்த வயிற்றுல பிறந்த பிள்ளைகண்டு இல்லை, எல்லாருமே பழகிறதுலாம் இருக்கு.
ஓ ஓ ம்
அது கொள்கை இல்லை.
கொழுவணும் கண்டிப்பா. திறந்து பாருங்க. ஆ விஷயமானா கொழுவணும் பாத்தீங்களா? அதை பா வீடியோ பார்த்தே இப்ப சந்தோஷப்பட போற அக்கா.
இல்லை,
இப்போ ஏன் கால் பண்ணி கால் பண்ணி போயிட்டீங்களோ போயிட்டீங்களோன்னு கேட்டவா நான் என்ன சரி ஓகே
ஆ
அப்பாவுக்கு சொன்னது அஞ்சும் ஆறு மணிக்கு இடையில குட்டியாலே ஒரு போகாத எங்கள் வீட்டிலே இருந்தது.
இந்த இதை எப்படி வ
ஆ அதுலயே பிடிச்சிருவீங்க என்ன, எல்லாம் வெளியில போறாக்கள் தானே.
ம்
அவ்வளோ எவ்வளோ பாசம் அவட்ட முகத்துல தெரியுது என்ன.
இல்லை, அவ வந்து ஒரு நல்ல ஒரு பிள்ளை.
பெத்த உள்ள குடியனே அப்படி பாசம் இல்லை.
பார்த்துருந்தேன். ஓ ஹெல்ப் பண்ணி கொடுக்குறீங்களா? ஒரு
எப்படி பார்க்கணும்
உள்ளூர்ல யாரும் தான் நிற்கிறீங்க, இதெல்லாம் ஞாபகம் இருந்தாங்களே என்ன
ம்
இல்லை, அவ அந்த ஃபோட்டோவிலெல்லாம் கணக்கு இருக்குங்க. இந்த குடும்ப ஃபோட்டோவில்
குடும்ப படம் எல்லாம் கூட.
இருக்கா?
ஓ
நான் வருஷ வருஷம் எல்லாம் கிளீன் பண்ணி போடுறது, ஷூஸ் எல்லாம் என்னென்ன
இதுல அவ இருக்க மாட்டாவ இந்த போட்டோல. இதுல அவட போட மாட்டோம், உங்களோட தான் போடுவோம், அவட போட மாட்டோம்.
அதுவும் அப்படியோ?
அப்படித்தானே உங்களோட பர்த்டேக்கு உங்களோட தான் போடுவோம்.
நாங்கள் அவன்
பாப்போம் திருப்பி காட்டுங்க பாப்போம், தெரியுது அவ இருக்கிறாவ அதுல. வடிவா பாருங்க,
இல்லையேனே,
வடிவா பாருங்க, இருக்கிறாவோ இல்லையோண்டு
இல்லையே.
பாருங்க, காட்டு பார்ப்போம்,
வடிவா பாருங்க. பாசம் இருந்தா கண்டுபிடிக்கணும்.
அட இங்கே இருக்கணும்.
ஆ வாழ்த்து ஒரு கீழாவோட போட்டோ குட்டியா போட்டிருக்கேனே.
ஆ ரைட் ரைட்.
ஸோ இதுல இருக்குதானே அதான் நீங்க இல்லைன்னு சொன்னீங்க.
காட்டப்பா பார்ப்போம்.
அவன் வாரமா இருக்கா பாத்தீங்களா?
ம் இங்கே இருக்கணும்.
உங்களுக்கு பிடிச்செல்லாம் அவருக்கும் பிடிச்சிருக்கேனே.
ம்
உங்களோட அவர் வடிவா இருக்கிறாரோ?
அது கட்டிக்காரு.
கெட்டிக்காரி. திரும்ப உங்களுக்கு எங்களுக்கு பாப்போம் கெட்டிக்காரி என்ன செய்திருக்கிறாண்டு.
இதோட பயணமும் தெரியாது.
நீங்களும் வெளிநாட்டுக்கோ
ஓ, இவ்வளவும் காணும் தானே. இதை விட இனிமே யார எங்களை செய்ய போகணும்?
ஏன் அழுகுறா அழுகுறா?
பயணம் மட்டும் எதை சொன்னீங்கள் இப்ப நீங்கள்?
அலையில சொல்றேன்.
அது ஆனந்த கண்ணீர், அது வந்து அழுகிறதெல்லாம் கட்டுப்படுத்தல. அது இப்படி எவ்வளவு பார்த்துட்டு போவேன் என்ன அப்படி கண்டில்லை.
இனிமேல் யார் செய்யறதுக்கு இருக்கணும்?
இதை பார்த்து நிறைய பேர் ராயா கண்டிப்பா செய்வான், ஸ்ரீஸ்னா கண்டிப்பா செய்வான். அடுத்த முறை நான் வாசிக்காரன் என்ன கவிதை ஒன்று போட சொல்லி போட்டிருக்கோம்.
நேரம்
தான் ஓகே, தெரியுதா? உண்மையான அன்பிற்கு முகங்கள் தேவையில்லை, முகவரியும் தேவையில்லை, நம்மை நினைக்கும் உண்மையான நினைவுகள் போதும். பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் குட்டியப்பாவா. வாழ்த்துவோர் விசி குடும்பத்தினர். சரிதானே?
ம் ம்
பார்க்கவே இவ்வளோ வடிவா இருக்கேன்னு உங்களோட ஃபோட்டோவை தேடி கண்டுபிடிச்சு போட்டிருக்கிறா. நான் கையில் வச்சிருங்கோ, பள்ளின்னு சொல்லி வீட்டை கொழுவுங்க.
சுகம்
சந்தோஷமா இருக்கும் நிறைய காலம்.
இதில் திருட்டேனே.
இதை ஆ கண்டிப்பாக கேக்கை கட் பண்ணி போட்டு வாங்க, கட் பண்ணுவோங்க. அப்போ கட் பண்ணுங்க cake. Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear குட்டியப்பா, happy birthday to you. மறந்துதுங்க அவக்கு சந்தோஷமா மறந்துதுங்க அவக்கு. ஆ கத்தியை கீழே வச்சுட்டு நீங்கள் அம்மா மறத்தித்துங்கோ, துண்டு வெட்டி தீத்துங்கோ.
ம்
சின்ன சின்ன
கடைசி காலத்தில் உண்டா இருக்கிற பெரிய விஷயம் என்ன?
ம்
அவ பாசம் அப்பா தான் இந்த லொல்லு கதை கதைக்கிறேன். வயசு போனாலே குழந்தை பிள்ளைய மாறிடுவீங்க தானே, என்ன சொல்லவா வேணும்?
ம்
நான் ஒரு பஞ்சம் இல்லாமல் எல்லாம் செய்வேன்.
ம்
எல்லாம் சொல்லுங்க. ஆ வாயில் ஆ தீர்த்த விடுகிறாரு இல்லை பார்த்தீங்களே. சந்தோஷமா?
ம்.
சுகரும் கூட போகுது. நாங்கள் இனிப்பை கொண்டு வந்து இதை போல் எப்பயும் சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லி டிலு சர்ப்ரைஸராக வாழ்த்துறோம். அந்த ஆர்டர் இருந்தால் விஷயக்காக நன்றியா. Okay, bye.